Thiruvempavai Paasuram 12. ஆர்த்த பிறவித் துயர்கெடநாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்நற் றில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவஞ் செய்ய அணிகுழல்மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனைநீ ராடேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram 12. தோழியரே, இப்போது நாம் பெற்றுள்ள இந்த பிறவியின் துன்பங்கள் இனிமேலும் வராமல் தடுக்க, தலையில் புனித கங்கை நதியை சுமக்கும் இறைவனையும், சிதம்பரத்தின் திருத்தலத்தில் அக்னியுடன் நடமாடும் நம்முடைய நடராஜனையும், வானம், பூமி மற்றும் பிற உலகங்களை உருவாக்கி, காத்து, அழித்து விளையாடும் சக்தியுடைய சிவபெருமானையும் நாம் போற்றுவோம். நம் கைகளில் உள்ள வளையல்கள் இசைபோல் ஒலிக்க, இடுப்பில் அணிந்த ஆபரணங்கள் சத்தமெழுப்ப, மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பொய்கையில் நீந்தி மகிழ்ந்தபடி “சிவாய நமஹ” என்ற மந்திரத்தை உச்சரித்து அவரது பொன்னான திருவடிகளை வணங்கி ஆனந்தம் அடைவோம்.